காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா,
அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, வைதவர் யாவரும் வாழட்டும் என்றே வாழ்த்திய இதயம் அது வல்லவா, அது வள்ளுவன் காட்டிய வழி அல்லவா.
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனம் உண்டு என்றே சொல்லியவர். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனம் உண்டு என்றே சொல்லியவர்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடுதான் தாரக மந்திரம் ஆக்கியவர், நம் தாழ்வுகள் எல்லாம் போக்கியவர். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. எல்லோர்க்கும் அண்ணனவன், இல்லார்க்கு செல்வம் அவன்.
நல்லோர்கள் உள்ளமெல்லாம் நாள்தோறும் வாழுபவன்.
சொன்னால் மனம் பதைக்கும், சொல்லவோ வாய் பதைக்கும், அண்ணன் தனிமையிலே போனான்.
பாடினையோ.
பாடு நீ பாடு பைந்தமிழர் நாடென்று ஓடி உழைத்த மகன் உறங்கட்டும் அமைதியிலே. ஓடி உழைத்த மகன் உறங்கட்டும் அமைதியிலே, அமைதியிலே.
அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணா அண்ணா அண்ணா.
வருங்கால முதலமைச்சர், 8 கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாக இருக்கிற சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திருக்கிற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய மேலான ஆணைக்கிணங்க இன்றைக்கு மதுரை மாவட்டத்தில் வாடிப்பட்டியில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய திருவுருவ சிலைக்கு மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இங்கே கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவருக்கு வணக்கத்தை செலுத்தி அவருடைய புகழ் நிலைத்திருக்கின்ற வகையிலே இங்கே இந்த சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பிறந்த தினத்தில் மீண்டும் தாய் தமிழ்நாட்டில் இந்த அன்னை தமிழகத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே முதுகெலும்பு உடைந்து போய்விட்டது. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு முதுகெலும்பை உடைத்த அந்த சாதனை தான் திமுக அரசுடைய சாதனை. உடைந்து போன தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பை தலை நிமிர்த்துவதற்காகத்தான் பச்சை தமிழர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கு எழுச்சி பயணத்திலே 168 சட்டமன்றத்திற்கு எழுச்சி பயணம் சென்ற இடங்களெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் பச்சை பொய் பேசுவதிலே அவர் உலக சாதனை படைத்திருக்கிறார் என்பதை தவிர இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வேறு எதுவும் இல்லை. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு தலை குனிந்து இருக்கிறது, தமிழர்கள் தலை குனிந்து இருக்கிறார்கள். பாலியல் வன்கொடுமையினாலே, சட்ட ஒழுங்கு சீரழிவினாலே, நிர்வாக சீர்கேடுனாலே இன்றைக்கு மக்களை ஏமாற்றுவதிலே தமிழ்நாடு முதலிடத்திலே இருக்கிறது. இந்த திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதிலே இந்தியாவிலே முதலிடம், கடன் வாங்குவதிலே முதலிடம், இன்றைக்கு பாலியல் வன்கொடுமையிலே முதலிடம். இதையெல்லாம் நாம் ஒரே தீர்வு, மீண்டும் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சி தமிழ்நாட்டிலே மலர வேண்டும் என்கிற உறுதிமொழியை ஏற்று
மீண்டும் திமுக தான் எங்கள் மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்னு அவர் மூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு.
எல்லாரும் அதுதான் அவங்க கட்சியில அவங்க சொல்லதான் செய்வாங்க. அப்புறம் திமுக இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வந்து அண்ணா திமுக ஆட்சி மலருமான்னு சொல்லுவாரு. அவர் அப்படிதான் சொன்னார். அவர் தானே சொன்னார் 2011ல கூட்டம் கூட்டமா வந்தாங்க, வடிவேலு பிரச்சாரம் பண்ணாரு, காடு கரையெல்லாம் கூட்டம் வந்துச்சு. ஆனா கடைசியில 2011ல எதிர்கட்சி அந்தஸ்து கூட திமுக பெற முடியவில்லை என்பதை அமைச்சர் பேசுவதை நான் பார்த்தேன், உணர்ந்து பேசுகிறார். ஆக இப்போது அவர்கள் செயற்கையாக அரசு விழாவில் கூட்டி வருகிற கூட்டங்கள், உட்கார வைக்கிற கூட்டமெல்லாம் அவர்களுக்கு வாக்குகளாக மாறாது. புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய எழுச்சி பயணத்திலே வருகிற அந்த தாய்மார்கள், பெரியோர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக. ஏன்னா இன்றைக்கு சூடு பட்டுட்டோம், ஒரு தடவை சூடு பட்டுட்டோம். திமுக ஆட்சியில எவ்வளவு பாடுபடுறாங்க, மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. அதை மறைக்கிறதுக்காகத்தான் அந்த திட்டம், இந்த திட்டம், வந்த திட்டம், போன திட்டம், இப்படி பல திட்டங்களை அறிவிக்கிறாங்க, விளம்பரப்படுத்துறாங்க. ஆனா விளம்பரத்தை தவிர, விலாசத்தை தவிர இந்த மக்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. அதான்
விஜயோட தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த பிரச்சாரத்திலையுமே ஆம்புலன்ஸ் வரக்குள்ள விட்டுருக்காங்க.
இப்போ வந்து புதுசா வந்து அண்ணாமலை வந்து பால் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி.
அதை பற்றி என்ன சார்? அதாவது.
அவங்க எது விட்டாலும் சரி விடாட்டாலும் சரி, அதிமுக ஆட்சி, புரட்சி தமிழர் எடப்பாடி அவர் தலைமையில அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவரின் ஆட்சி, அதிமுக கூட்டணி இன்றைக்கு வலிமையாக உருவாக்குவதில் எவ்வளோ இடையூறுகளை தாண்டி புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர் சாதிப்பார். அவர் சாதிக்க பிறந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய இந்த பிறந்த தினத்திலே நாங்கள் மக்கள் மீது நம்பிக்கை வைத்து ஏற்றிருக்கிறோம். அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள். மக்கள் தீர்ப்பே மகிழ்ச்சி தீர்ப்பு.
சார், நீட்டு விலக்கு வாங்கலன்னு சிஎம் சாரே சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு காங்கிரஸ் ஆட்சி அமைச்சாங்க.
இதெல்லாம் ஏமாத்து வேலை. மோடி மஸ்தான் வேலையை தான் ஸ்டாலின் பார்க்கிறாரே தவிர மக்களுக்கு எதை செய்யணும், எதை செய்ய முடியும், எதை செய்யறோம் அப்படின்றது அவருக்கு அக்கறை இல்லை.
அண்ணாமலை புதுசா பால் பண்ண ஆரம்பிச்சு.
அவருக்கு அவர் குடும்ப ஆட்சியில் இருக்கணும். தமிழ்நாடு திமுக குடும்பத்துடைய சொத்தாக இருக்கணும்.
இல்ல அங்க.
அது கனவு இனிமேல் நினைவாகாது. இது மக்கள் தயாராகி விட்டார்கள். இந்த வீட்டுக்கு ஸ்டாலினை அனுப்புவதற்கு காலம் கனிந்து வந்துவிட்டது, நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக அது நடக்கும்.